Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அன்பார்ந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைவருக்கும் இறைவனுடைய பரிபூர்ண கடாட்சங்கள் நிரந்தரமாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை நாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடுபவர்களுக்கு எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friends. Happy birthday. இன்றைய தினத்தில் சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் 6ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் நாள்ங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினம் சனிக்கிழமைங்க. இன்றைய தினம் நவமி தினங்க. இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 7ஆம் இடத்தில் இன்றைய தினம் செவ்வாய் பகவான் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள சிறப்பான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான நல்ல ஒரு வீடை கட்டுவது அல்லது வீட்டை வாங்குவது போன்ற வேலைகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. வீடு, மனை, நிலம், தோட்டம் என ஏதாவது ஒரு அசையா சொத்தை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய தினம் அமையும். அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது பண தேவைகளாக எதுவாக இருந்தாலும் சரி, சில பாலிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள், புதிதாக கிடைக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிக நன்மைகள் உண்டுங்க. புதிதாக கிடைக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக அது உங்களுடைய நட்புகள் நீண்ட காலம் நீடிக்குவதாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் அந்த புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே புதிய நண்பர்களை இன்றைய தினம் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டாம் நண்பர்களே. உங்களது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, ஒற்றுமை உங்களது குடும்பத்தில் இன்னைக்கு இருக்குங்க. பக்குவமாக நீங்க பேசி உங்களது காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்க சாதித்துக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி பக்குவமா பேசி உங்களுக்கு வேணுங்கிற காரிய வெற்றிகளை நீங்கள் ஈஸியாக பெறலாங்க. அதை முயற்சி பண்ணி பாருங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில ஒரு இனிமையான திருப்பம் கிடைக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக காதல் வசப்பட்டு சொர்க்கத்தில் மிதக்கக்கூடிய உணர்வை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் கோர்ட்ல நிலுவையில் இருந்து வந்திருந்ததுன்னா அந்த சம்பந்தமான வழக்குகளுக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. முன்னாடி வேண்டான்னு சொல்லிட்டு போன சில திருமண வரன்கள் இப்பொழுது வேணும் என்று சொல்லி உங்களது வீட்டு வாசலில் வந்து நிற்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி, மன மகிழ்ச்சிகள் மற்றும் சுபகாரியங்கள் உங்களது வீட்டில் நடப்பதற்கான நல்ல யோகத்தை நீங்கள் பெற முடியும். விரைவிலேயே திருமண தேதி குறிக்கக்கூடிய யோகத்தையும் நீங்கள் பெற முடியுங்க. எனவே அந்த மாதிரி விட்டு போன வரன்கள், உங்களுடைய வேண்டாம் என்று சொன்ன வரன்கள் மீண்டும் வர்றதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி, பெருமையான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது குடும்பம் முழுவதும் சந்தோஷத்தில் இன்றைய தினம் திளைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் சீக்கிரமா முடிச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்கு நீங்க போறது உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் இன்னும் மகிழ்ச்சியை தருங்க. மேலும் நீங்களும் நல்ல புத்துணர்வை இன்றைய தினம் அதன் மூலமாக பெற முடியும். எனவே முடிந்த அளவுக்கு அலுவலக வேலைகளை சீக்கிரம் முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்லுங்கள். உங்களது இல்வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சில சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அது பெருசாகாம நீங்க உட்கார்ந்து பேசி அமர்ந்து தீர்த்து கொள்றது ரொம்ப நல்லதுங்க. அப்படி உறவுல விரிசல் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் பிரச்சனைகளை பெருசு பண்ணாம கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் தண்ணீரை நீங்க சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணீருடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். அதை உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுத்து தண்ணீரை எப்படி சேமிக்கணும் அப்படின்ற ஆலோசனைகள் நீங்கள் கூறலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த வீடியோ மிஸ் செய்யாமல் நீங்க பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கும். ஸோ அதுக்காக நீங்க நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் லக்கியஸ்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4ஆம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. நம்பர் 4 உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரை இன்னைக்கு அமையும்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம், ஒயிட் கலர் இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைக்கி உங்களுடைய உறவினர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்னைக்கு எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினம் அன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்னைக்கு உங்க கூட இருக்கிறவங்களுடைய கருத்துக்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுக்க வேண்டியது அவசியங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கங்க. கூட இருக்கிறவங்க கருத்துக்களுக்கு இன்னைக்கு நல்லபடியாக ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு அலுவலகத்துல புதிய உயரதிகாரிகள் அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையான தினமா அன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் புதுசாக நகை வாங்கணும், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இன்றைய தினம் அது உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஈடேறவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க. ஆனால் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் லைக் பண்ணுறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால என்னால் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியல. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது சேனலுடைய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி வேணும், நமது rasi palangal தினசரி நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இப்போவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இருந்து உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் புதியவர்களும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்கள் நல்லதோ கெட்டதோ தெரிவிச்சிங்கன்னா நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியாக இருக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.